நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது உத்திராடம் நட்சத்திரம், தனுசு ராசி, விருச்சிக லக்னம், நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அவருக்கு இப்போ வந்து ஐம்பது வயசு ஆகுது. ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக உள்ள போயிட்டு இப்போ வெளியே வந்து ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது. எனக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில கால்கள் நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க. அப்படி வந்த ஒரு கால் தான் இது. இப்போ ஒரு நார்த் சைடில் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சார், என்னோட ஜாதகத்தை பார்க்கணும் சார். பார்க்கலாம், உங்கள் ஃபீஸ் எவ்வளோன்னாரு. சொன்னேன், ஜிபே பண்ணி விட்டாரு, ஜாதகத்தையும் அனுப்பி விட்டாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடுங்க சார்னாரு. நான் முந்தா நேற்று நைட்டு ஒரு ஏழரை எட்டு மணி போல் கால் பண்ணி பேசலாமா சார் அப்படின்னா, வந்துட்டேன் சார், நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டேன், பேசலான்னாரு. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், தாங்க முடியாத அவமானங்கள், தலைகுனிவுகள், கௌரவ குறைச்சல், வீண் பழி, சிந்திச்சு செயல்படுறதுக்கு முன்னாடி உணர்ச்சி வசப்பட்டு சில தவறுகள் நடந்திருக்கணும். நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல விரும்பல சார், நீங்களே சொல்லுங்க அப்படின்னா. உண்மைதான் சார், நல்ல ஃபேமிலியில் பிறந்தேன், நல்லா தான் வளர்ந்தேன். பேரண்ட்டுக்கு ஒரே பையன் நான். ஒரு பிஇ பண்ணேன். இருபத்தேழு வயசுல வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். லவ் மேரேஜ்னா. ஆமாம் சார், லவ் மேரேஜ் தான் கரெக்டு. என்னை விட ஆறு வயசு கம்மி. எங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுல தான் குழந்தை பிறந்தது, எட்டு வருஷம் பொறுத்து. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவளுடைய நடவடிக்கைகளில் கொஞ்சம் மாற்றங்கள் தெரிஞ்சது. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவ வேலைக்கு போயிட்டு இருந்தா. கல்யாணத்துக்கு அப்புறமும் வேலைக்கு போனா, டெலிவரிக்கு அப்புறமும் வேலைக்கு போனா. பார்த்தாக்கா புதுசாக ஒரு அவளுக்கு ஒரு நட்பு, ஒரு கள்ளக்காதலன் உருவாயிட்டான். அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன். அவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறத ஒரு நாள் நானே பார்த்துட்டேன். அவனோட வீட்டில் ஒரு சின்ன வாக்குவாதமாக தொடங்கி கைகலப்பாகி, கைகலப்பில் நான் அடித்ததில் அவன் இறந்துட்டான். கொலைப்பழி வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்து ஆறு மாதம் ஆகுது சார். இப்போ நான் வந்து என்னோட சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், டிவோர்ஸ்லாம் ஆயிடுச்சு. குழந்தை வந்து லேட்டாக தான் பிறந்தது. பையனுக்கு இப்போ பதினஞ்சு வயசு ஆகுது. என்னை பார்க்க விடுறதில்ல, பேச விடுறதில்ல. என்னுடைய இந்த ஐம்பது வயசுக்கு மேலே என்னுடைய காலங்கள் எப்படி இருக்கும் சார்? உங்களுக்கு உங்கள் மனைவிகிட்ட வந்து அது ஒரு அஃபேர், கள்ளக்காதல் இருக்குன்றத எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னு கேட்டேன். இல்லை சார், நார்மலாக வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது அது செக்ஷுவலாக இருக்காது. நார்மலாக வந்து ஒரு அந்யோன்யம் இருக்கும். அந்த தாம்பத்திய வாழ்க்கைன்றது அதுதான் போயிட்டு இருக்கும். ஆல் ஆஃப் சடனாக பார்த்தீங்கன்னாக்கா என்னை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. என் கூட பேசுறது கூட கம்மியாயிடுச்சு. கிட்ட வந்தாலே தள்ளி போக ஆரம்பிச்சிட்டா. மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ கண்ணே பூபாலமே.
கூடாதென்னும் வானம் உண்டோ சொல், மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ. அதாவதுங்க இதுதான் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எந்த மாதிரி சண்டை வந்தாலும் அந்த தாம்பத்திய வாழ்க்கை என்கின்ற அந்த இல்லற வாழ்க்கையில அந்த அந்யோன்யத்துல பிக்கு பிணக்கு வரட்டு கௌரவம் ஈகோனா வந்துருச்சு. அவங்க அந்த அந்யோன்யம் அவங்களால சேர முடியல. வாய் வார்த்தையா நம்ம பேசிக்கும் போது சொல்ற ஒரு ஆறுதலை விட ஒரு உடல் ரீதியான ஒரு ஆறுதல் இருக்கு பாத்தீங்களா, உடல் டு உடல், பாடி டு பாடி டச் அப்படின்றது வந்து அந்த ஆறுதல் வந்து அது தனி. அது இல்லைன்னும் போதே அங்க சம்திங் ராங்குன்னு அர்த்தம். சம்திங் ராங்குன்னா எல்லாருமே தப்பு பண்ணுவாங்கன்றது அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரி கேட்டகரி ஒரு கேட்டகரி கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாக அந்த தாம்பத்திய வாழ்க்கை இல்லற வாழ்க்கைக்கு அந்த செக்ஷுவல் லைஃபுக்கு முடியல அப்படின்னும் போது ஹஸ்பண்டை வந்து அவாய்ட் பண்ணலாம். இல்ல ஹஸ்பண்ட் அந்த மாதிரி இருந்தாருனாக்கா ஒய்ஃப் அவாய்ட் பண்ணலாம். இதை புரிஞ்சுக்கிட்டு செக்ஸ்ன்றது ஒரு பெரிய மேட்டர் கிடையாதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போற ஆண்கள் பெண்கள் எத்தனையோ பேரு நம்ம இந்தியாவில இன்னும் எவ்வளவு பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்ப இவருக்கு வந்திருக்க இது என்னன்னாக்கா அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில ஒய்ஃப் வந்து இவரை வந்து அவாய்ட் பண்ணல. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அஃபேர், ஒரு கள்ளக்காதல் உருவாகி அந்த ஆணோட அவங்க வந்து தொடர்புல இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அதனால வந்து நம்மள வந்து அவாய்ட் பண்றா அப்படின்னு இதை வந்து எப்படி கன்ஃபார்ம் பண்றது, இவங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் வந்திருக்கு, ஆர்குமெண்ட்ஸா இருக்குது. அவங்க இல்ல இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் மெனக்கெட்டு ஒரு டிடெக்டிவ் வேலையெல்லாம் பார்த்து இவரே ஒரு சிஐடி லெவல்ல சிபிசிஐடி லெவல்ல போய் அதெல்லாம் அப்படியே அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேவ் பார்க்கும்போது கையும் மையுமா அவரோட வீட்டுல அந்த கள்ளக்காதலன் வீட்டுல இவங்க ரெண்டு பேரும் தனிமையில இருக்கிறத, அதுவும் ஒரு அலங்கோலமான நிலையில நெருக்கமா இருக்கிறத பார்த்த உடனே இவர் வந்து பஸ்ட் அவுட் ஆயிட்டாரு, வெடிச்சிருக்காரு. அது வாக்குவாதம், கை கலப்பு, கொலையில போய் முடிஞ்சிருச்சு. அதாவது இவருக்கு அந்த பையன் குழந்தை பிறந்து ரெண்டு வயசுல, அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு, இப்ப பதினஞ்சு வயசு ஆகுது. பதினாலு வருஷம் ஆயுள் தண்டனையில நன்னடத்தை அது இதுன்னு ஒரு பன்னெண்டு வருஷத்தை கழிச்சுட்டு இவர் வெளியே அனுப்பிட்டாங்க. இவர் ஹைலி எஜுகேட்டட்ல. இப்ப இவர் வந்து ஒரு நார்த் சைடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருடைய பின்னணி இந்த இதெல்லாம் தெரியாத அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டு மூலமா ஒரு ஃப்ரெண்டு கம்பெனியில வேலை சேர்ந்து இப்ப பார்த்துக்கிட்டு இருக்காரு. உத்திராடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் பிறக்கைக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணுமே பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகாரக தசை. அதனாலதான் தங்கு தடை இல்லாத படிச்சாரு, நல்ல பேரண்ட் அமைஞ்சாங்க, நல்ல ஒரு பிஇ வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா நல்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சாரு, முடிச்சாரு, நல்ல ஒரு கம்பெனில வேலை கிடைச்சது. அவர் ஜாதகத்துல வந்து ஏழுல வந்து லக்னத்திலேயே லக்னத்திலேயே ராகு, ஏழாம் இடத்துல கேது, ரெண்டுல சந்திரன், ஏன்னா உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்ன்றதுனால. ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் குரு பகவான் ஆட்சி. இத்தனைக்கும் ஐந்து குடையவர் ஆட்சியா இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த ஏழு குடைய புதன் பகவான் போய் அங்க வந்து நீச்சமாயிட்டாரு. ஐந்தாம் இடத்துல பாதகாதிபதி விருச்சிக லக்னத்துக்கு எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உடைய எயித் அண்ட் லெவன்த் லார்டு அவர் போய் அங்க நீச்சமாகி அந்த ஒரு நீச்சபங்க ராஜயோகத்தை, நீச்சபங்க ராஜயோகம்னாக்கா அந்த நீச்சமாகி அது வந்து ஒரு தேவையில்லாத வந்து ஒரு எப்படி சொல்றது, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இங்க கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் அவய ராஜயோகம்.
அவர் அவயோகத்தை உருவாக்கிட்டார். சோ அந்த ராகு தசையிலேயே ராகு பாத்தீங்கன்னாக்கா உச்சம், விருச்சிகத்துல ராகு பகவான் வந்து உச்சம், கேது பகவான் ஏழாம் இடத்துல ரிஷபத்துல நீச்சம், சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல மேஷத்துல, சனி பகவான் எட்டுல மறைவு, மூன்றுக்கும் நான்குக்கும் உடைய சுகஸ்தானாதிபதியான சனி பகவான் எட்டாம் இடத்துல மறைவு. ஸோ மனைவி கிட்ட கிடைக்க வேண்டிய சுகங்களும் குறைஞ்சது. இந்த ராகு திசையில மான மரியாதையும் போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலைகுனிவு ஆகி ஒரு கொலைகாரன்ற பட்டத்தோட உள்ளேயும் போற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது அந்த சனி திசையில நடக்கலைனாலும் அந்த ஜனனகால ஜாதகத்துல அந்த சனி பகவான் இருக்கிற பிளேஸ்மெண்ட் அந்த வீடு பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சதுனால அந்த எட்டு கூடைய அந்த தாத்பரியம் அந்த ஜாதகத்துல த்ரூ அவுட் வேலை செய்யுது. அதாவது அந்த ராகு திசையில கரெக்டா நடக்கணும்னு இருக்கு. ஏன்னா ராகு உச்சம் பெற்ற ராகு பகவான் விருச்சிகத்துல. சோ லக்னத்திலே ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அப்படின்றதுனால உள்ள போனதுக்கு அப்புறம் இவர் குரு தசை ஆரம்பிச்சிருச்சு. ஐந்து கூடைய குருதசன் என்னதான் யோகாரக தசையா இருந்தாலும் இவர் உள்ள பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு நல்ல பேரு. இந்தியாவில் இருக்க ஆல் பிரிசன்ஸ் எந்தெந்த கேஸ்ல உள்ள கைதிகள் பிரிசனர்ஸ் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கொலை கேஸ்ல வரவங்க தான் அதிகமா இருக்காங்க. அது இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைகளால கொலையாகி கொலைகாரனா அந்த அவப்பேர அவப்பழியை எடுத்துக்கிட்டு உள்ள வரவங்களும் இருக்காங்க. கூலிப்படைன்ற பேர்ல வந்து பைசாவுக்காக கொலை பண்ணிட்டு உள்ள வரவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. பட் வந்து இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னாக்கா இப்ப நிறைய வந்து கொலை கேஸ்ல உள்ள வரவங்க தான் நிறைய பேர் இருக்காங்கன்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ இவருக்கு மனைவியின் கள்ள காதலன், அது அந்த அம்மாவோட ஜாதகம் அந்த மாதிரி ஒரு ஒரு கேவலமான ஒரு நிலைமையில இருந்திருக்கு. அது இவருடைய வாழ்க்கையை பாதிச்சதுனால, இவருடைய வாழ்க்கையை பாதிச்சதுனாலன்னா எப்படி ஒரு நல்ல கணவன் அமைஞ்சோ, இவர் என்ன சொல்றாருனாக்கா வந்து அவ்வளவு நான் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணியிருக்கேன் சார், செஞ்சிருக்கேன் சார், என்ன மாதிரிலாம் அவ்வளோ கேரிங்கா இருக்க முடியாது, எதனால அந்த மாதிரி அவ போனான்றது எனக்கு தெரியல, அதை விடுங்க, அது முடிஞ்சு போச்சு, இனி உங்க வாழ்க்கையை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்ப குருதசை வந்து இன்னும் ஒரு I think இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கு. குருதசை முடிஞ்சு சனி தசை வருதே சார், இவரு கொஞ்சம் உள்ள வந்து ஜாதகம் கீதகம் அப்படின்ற மாதிரிலாம் படிச்சு கிடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் அஸ்ட்ராலஜி நாலேஜ்னா இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. சனி தசை வந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னாக்கா சனி வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னக்கா, குரு பகவான்ல நீங்க உள்ள இருந்தது, சனி பகவான்ல நீங்க வெளியே இருந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, மனசுக்கு நிம்மதி, பீஸ்ஃபுல்லு, ஒரு அமைதியான வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கோம், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னக்கா, சனி பகவான் வாங்குற நட்சத்திர கால் உங்கள் லக்னத்துக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவானுடைய நட்சத்திர கால், ஏன்னா புனர்பூசம் நட்சத்திர ஸ்தானம் வாங்குறதுனால நிச்சயமா உங்களுக்கு செகண்ட் அண்ட் ஃபிஃப்த் லார்ட் அது நடக்கும். அநேகமா உங்களுக்கு செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்னா, சார் நான் அதை கேட்கறதுக்குள்ள நீங்களே சொல்லிட்டீங்க சார், வீட்டில் வந்து பேரண்ட் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க சார், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது, அவங்க பெரியவங்க, ஏன்னா நான் ஒரே பையன், இப்ப என் பையனையும் பார்க்க விடுறது இல்ல, டோட்டலா வந்து எங்களை அவாய்ட் பண்றா அவ, என் ரிலேட்டிவ்லயே கொஞ்சம் வசதி குறைவா ஆனா கொஞ்சம் நல்லா படிச்ச பொண்ணு, எல்லா விஷயமும் தெரிஞ்சவ, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்றாங்க, தாராளமா நீங்க பண்ணிக்கலாம். அந்த பதினொன்னு கூடைய உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு பதினொன்னு கூடைய புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து அந்த பதினோராம் இடத்தை பாக்குறாரு, குரு பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு, கர்மஸ்தானாதிபதி சூரிய பகவான் வேற பாக்குறாரு. உங்களுக்கு இருதார ஜா ஜாதகம் தான். உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நல்லபடியா நடக்கும். இரண்டாவது திருமணம் மூலமாக நீங்க ஒரு நல்ல குடும்பஸ்தனா, உங்களுக்கு முதல் ஒய்ஃப்ல முதல் கல்யாணத்துல கிடைக்காத ஒரு வாழ்க்கை இதுல கிடைக்கும், பண்ணிக்கங்க. சார் நான் இந்த யூடியூப்ல வந்து எத்தனையோ பதிவுகள் பார்க்குறேன். நான் எவ்வளவு பேரோட பதிவுகள் பார்த்தாலும் எனக்கு வந்து மனசுல வந்து ஒரு ஒட்டலை, எல்லாமே வந்து ஏதோ ஒரு கமர்ஷியலா ஒரு பணத்துக்காக பேசுற மாதிரி தான் இருந்தது. ஆனா நீங்க வந்து என்னன்னாக்கா ஒரு ஆத்மார்த்தமா பேசுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த ஃபீஸ் எவ்வளோன்னு நான் கேட்டேன், நீங்க சொன்னீங்க. ஒரு செகண்ட் அப்படியா நான் எப்படி அனுப்பலாம்னு கேட்கறதுக்குள்ள நீங்க என்னட்டீங்கன்னா உங்களால முடிஞ்சதை அனுப்புங்கன்னு சொல்லிட்டீங்க. என்னால முடியும் சார், நான் நல்ல பொசிஷன்ல தான் இப்போ இருக்கேன், எனக்கு வசதிக்குன்னா எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் எப்படி அனுப்பலான்றதை உங்களுக்கு உங்க ஜிபே நம்பர் என்னன்றது எப்படி கேட்கலான்றதுக்குள்ள நீங்க வந்து நான் ஏதோ பணத்துக்கு யோசிக்கிறேன்ற மாதிரி நினைச்சு நீங்க என்னன்ட்டீங்க, உங்களால முடிஞ்சதை அனுப்புங்கட்டீங்க. ஒரு சேவையா தான் இதை பண்றீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். இன்னொன்னு, நீங்க வந்து மேட்டர் ஆஃப் ஃபேக்டா ப்ராக்டிக்கலா ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்றீங்க, நல்லா இல்லைனாக்கா நல்லா இல்லை, சுமாரா இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருக்கு, நிதானமா இருக்கு, அடக்கி வாசிங்கன்றதை உண்மையை சொல்லிடுறீங்க நீங்க அப்படின்னாரு. சார் ரொம்ப thanks, நீங்க என்னுடைய பதிவுகளை பார்க்கறதுக்கு, என்னுடைய சப்ஸ்கிரைபரா இருக்கிறதுக்கு ரொம்ப thanks. எனக்கு சப்ஸ்கிரைபரோ எனக்கு வியூவோ எனக்கு முக்கியம் இல்லை. ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றது வந்து புண்ணியங்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு என்னுடைய தந்தை எனக்கு சொல்லியிருக்காரு, என்னுடைய குருநாதர் அவர் தான். ஸோ பணம்ன்றது செகண்டரி, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். புண்ணியங்கள் வந்து என்னைக்கு நிலைச்சு நிற்கும், அதுதாங்க எனக்கு வேணும் அப்படின்னா. அவர் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப திருப்தி சார். அடுத்ததா அந்த பொண்ணு ஜாதகத்தை அனுப்புறேன் அப்படின்னாரு. அனுப்புங்க. இன்னொன்னு, அந்த பாஸ்ட் is past, அந்த சிறை வாழ்க்கை ஒரு சிறை பறவையாக இருந்ததையே மைண்ட்ல இருந்து எடுத்துட்டு ஒரு புது மனுஷனா இருங்க நீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு பெண்ணின் மனது ரொம்ப ஆழமானது, அதை புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு பெண் எதனால வந்து ஒரு விஷயத்த வந்து வேணும்னு நினைக்கிறா, எதனால வந்து வேணாம்னு நினைக்கிறா அப்படின்னு நம்மளால காரணம் கண்டுபிடிக்கவே முடியாது. இது எல்லாத்தையும் விட ஜாதக கட்டம்ன்றது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்லபடியா ஒரு ஆண்டவனுடைய அனுகிரகத்தோட ஒரு நிம்மதியா வாங்கி வந்த வரமா இருக்கணும், வாங்கி வந்த சாபம் ஆயிடக்கூடாது. ஸோ முன்பாதி துன்பம் பின்பாதி இன்பம், அதுதான் இவருடைய ஜாதக கட்டம். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவரோட ஜாதகத்துல இப்ப வந்திருக்கிற இந்த ராகு பகவான் நான்கு என்கின்ற அந்த சுகஸ்தானத்துல போயிட்டு தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டை ராகு பகவான் போய் உட்கார்ந்ததுனால வந்த ரியாக்ஷன்ஸ் கரெக்டா இப்பதான் இப்ப என்ன ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி தானே இப்ப நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வந்தாரு. அந்த நாலாம் இடத்துல இருக்கும்போதே இவர் கரெக்டா வந்து ராகு பகவான் அங்க வந்த உடனே உள்ள இருந்தவர் வெளியே வந்துட்டாரு. சிறை பறவையாக இருந்தவர் இப்ப சுதந்திர பறவையாக வெளியே வந்துட்டாரு. அந்த ராகு பகவான் பாருங்க, பலருடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது கீழே இருந்தவன் மேல போறான், மேல இருந்தவன் கீழே வரான். கீழே இருந்தவன் மேல போகும்போது சந்தோஷப்பட்டுக்கணும், மேல இருந்தவன் கீழே வரும்போது நிதானமாக்கணும். This is philosophy of life, that's all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.